Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்களை கண்டித்து திருவாரூரில் அதிமுக சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் தலைமையில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்றனர்.
நிர்பயா டெல்லியில நடந்த மிக கொடுமையான நடவடிக்கை. அந்த நிர்பயா பாலியல் தொல்லைக்கு பின்னாலே தான் மன்மோகன் சிங் ஆட்சி வீட்டுக்கு சென்றது. அதை போல இன்றைக்கு நடைபெற்றிருக்கிற இந்த பாலியல் தொல்லையின் மூலம் திமுக ஆட்சி வீட்டுக்கு செல்ல போகிறது. இவர் ஆறு சகோதரர்கள் அன்பிற்கினியவர்களே, அதைத்தான் எங்களுடைய அன்பு தலைவர் எடப்பாடியார் அவர்கள் கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடியார் அவர்கள் வீர் கொண்டு இருந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய ஐடி விங், ஐடி விங்கை சேர்ந்த எங்கள் அன்பு சகோதரர்கள், யார் அந்த சார், யார் அந்த சார் என போஸ்டர் ஒட்டி இருக்கிறார்கள், கேட்கிறார்கள். இது எல்லாம் ஐடி விங் மட்டும் இல்ல, இது அதிமுக. இதை நீங்க அவர் விட்டாரா, இவர் விட்டாரா, அவர் அடிச்சாரா, இவர் அடிச்சாரா, காமராஜ் அடிச்சது. இங்க இருக்க அதிமுக தொண்டை அத்தனை பேர் அடிச்சது. இது ஐடி விங் மீது ஏதாவது வழக்கு போட நினைத்தால் நாள்தோறும் போராட்டம் நடக்கும். தமிழ்நாடு முழுவதும் நாள் முழுவதும் போராட்டம் நடக்கும். ஒவ்வொரு நாளும் போராட்டம் நடக்கும். இனிமே வருகிற நாட்கள் எல்லாம் இந்த ஓராண்டு அண்ணா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகிற வரை, அண்ணா திமுக ஆட்சி மலர்கிற வரை போராட்டம் நடக்கும் என்பதனை இந்த மேடை வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.